வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பாலைவனமும் கடலும் சந்திக்கும் பூமியின் ஐந்து விசித்திரமான இடங்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். பூமி பல்வேறுபட்ட விசித்திரமான இயற்கை அழகை உள்ளடக்கியது. அந்த வகையில் தண்ணீர் இல்லாத பாலைவனங்கள் கடல் நீரை சந்திக்கும் இடம் பற்றித்தான் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இந்த வரிசையில் முதலாவது சஹாரா பாலைவனம். சஹாரா பாலைவனமானது அட்லாண்டிக் பெருங்கடலை மேற்கிலும் செங்கடலை கிழக்கிலும் சந்திக்கிறது. இந்த இடத்தில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்திலான அழகிய சிறிய வீடுகளாலான நகரங்கள் இருக்கின்றனவாம். அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு அட்லஸ் மலைகளுக்கும் இடையில் நூற்றுக்கணக்கான பழங்கால கல் நினைவு சின்னங்கள் உள்ளதால் இந்த இடம் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாகவும் காணப்படுகிறது. அடுத்து சிலியில் இருக்கின்ற அட்டகாமா பாலைவனம். வடக்கு சிலியில் அண்டோஃபாகஸ்டா பகுதியை உள்ளடக்கிய அட்டகாமா பாலைவனம் பசிபிக் பெருங்கடலை சந்திக்கிறது. பல நைட்ரேட் சுரங்க நகரங்களால் சூழப்பட்ட இங்கு நீண்ட கடற்கரைகள் மற்றும் அலைகளால் சூழப்பட்ட மலைகளையும் காணலாமாம். இங்கு இரவுகள் மாயாஜாலமானவை என்று சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில் உள்ள நிலவின் பள்ளத்தாக்கு மிகவும் சிறந்த இடங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஆஸ்திரேலிய பாலைவனம். ஆஸ்திரேலிய பாலைவனமானது இந்திய பெருங்கடலை சந்திக்கிறது. இந்த இடம் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்குமாம். ஏனெனில் இந்த மகா சமுத்திரத்தின் நீல நிற நீருக்கு அருகில் நெருப்பு நிழல் பாறைகள் இருப்பதை காணலாமாம். இது கண்களை கவர்வது போல காட்சியளிக்கும். அடுத்து அண்டார்டிகா. சூடான மணல், பிரகாசமான சூரிய ஒளி, பறக்கும் தூசி இவையெல்லாம் இல்லாத துருவ பாலைவனம் கடலை சந்திக்கும் போது அதுவும் வித்தியாசமானதாகத்தான் இருக்கும். இது மிகவும் குளிராகவும் பனிப்பொழிவாகவும் இருக்கின்றது. இங்கு பள்ளத்தாக்குகளில் பாலைவனத்தின் பனி உருகி அண்டார்டிகாவின் கடற்கரையின் நீல நிற நீரில் கலக்கிறது. அந்த இடத்தை காணும் போது அழகாக காட்சியளிக்கும். அடுத்து ஆபிரிக்காவின் நமீப் பாலைவனம். ஆப்பிரிக்காவில் உள்ள யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமான நமீப் பாலைவனம் அட்லாண்டிக் பெருங்கடலை சந்திக்கிறது. இங்கு மக்கள் தொகை அதிகம் இல்லை என்றாலும் நமீப் பாலைவனம் அட்லாண்டிக் பெருங்கடலை சந்திப்பது இந்த இடத்திற்கு அழகு சேர்க்கிறது. ஒரு சில குடியிருப்புகள் மட்டுமே இங்கு இருக்கின்றன. டோரோப் தேசிய பூங்கா போன்ற தேசிய பூங்காக்கள் முக்கிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.